முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் கொடநாடு எஸ்டேட் கொலை மற்றும் கொள்ளை வழக்கில் முக்கிய திருப்பமாக அவரது முன்னாள் உதவியாளர் பூங்குன்றன் இன்று மே 6 kovai Gandhipuram CBCID அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜரானார். 2017 நடந்த கொடூர கொலை மற்றும் கொள்ளை சம்பவத்தில் காவலாளி ஓம் பகதூர் கொல்லப்பட்டதும் கிருஷ்ண பகதூர் காயமடைந்ததும் தொடர்ந்து அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளன. இது தொடர்பாக கடந்த மாதம் VN Sudhakaran, cyan மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகள் உள்ளிட்டோர் விசாரணைக்கு அழைக்கப்பட்டனர். பங்களாவில் இருந்ததாக கூறப்படும் பணம் மற்றும் மதிப்புமிக்க பொருட்கள் குறித்து தீவிரமாக விசாரணை நடைபெற்றது. இதுவரை 250க்கும் மேற்பட்டோர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். முக்கிய குற்றவாளி கனகராஜின் சர்வதேச அழைப்பு விவரங்களை பெற இன்டர்போல் உதவியுடன் CBCID பணியாற்றி வருகிறது. பூங்குன்றன் ஜெயலலிதாவின் நெருங்கிய நம்பிக்கைக்குரியவராக இருந்தவர். அவரது மறைவுக்கு பின் அரசியல் மற்றும் நிர்வாகத்திலிருந்து ஒதுங்கி தஞ்சாவூர் அருகே வாழ்ந்து வருகிறார். இந்த நிலையில் CBCID விசாரணைக்கு அவர் ஆஜராகியுள்ள சம்பவம் வழக்கில் புதிய தகவல்கள் வெளியாகலாம் என எதிர்பார்ப்பு உருவாகியுள்ளது.